வணக்க மக்களே, ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ள ஆனுவல் பிளானர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் குளறுபடியாக இருக்குது. ஆனுவல் பிளானர் சென்ற 2023 அறிவித்த ஆனுவல் பிளானரில் கொடுக்கப்பட்ட 9 தேர்வுகளில் 7 தேர்வுகள் சரிவர நடத்தவே இல்லை. எதுக்காக ஆனுவல் பிளானர் வெளியிடுறீங்க அப்படின்ட்டு சென்ற ஆண்டிலிருந்தே தேர்வர்கள் இந்த ஆண்டு வர குற்றச்சாட்டிருக்காங்க. TRB இணையதளத்திற்கும் சென்று ஹெல்ப்லைனுக்கும் சென்று சராமரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. TRBயும் உங்களுடைய ஆனுவல் பிளானர் மறுபரிசீலனை செய்யப்படும் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர் வந்து நிச்சயமாக 100% மாற்றம் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ ஆனுவல் பிளானரில் இந்த ஆண்டு வெறும் 7 தேர்வு தான் அறிவிச்சிருக்காங்க. வேக்கன்சிஸு அப்படின்னு நம்ம பார்த்தா ரொம்ப வெறும் 1766 வேக்கன்சிஸு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வேக்கன்சிஸ் எந்த அளவுக்கு ஆசிரியர்களுடைய நியமனத்தை சரி செய்யும், வகுப்புகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் இருந்தால் மாணவர்களுடைய கற்றல் திறன் பாதிக்க அடையும் அப்படின்ட்டு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் குற்றச்சாட்டிருக்காங்க. பல்வேறு தரப்பட்ட கல்வி தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் இந்த ஆனுவல் பிளானரை பார்த்துட்டு குற்றச்சாட்டுகள் எழுப்பி வண்ணமே இருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா TRBயில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஆனுவல் பிளானர் எதிர்பார்க்கலாம். PGTRBயுடைய வேக்கன்சிஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 25,000 பேர் மட்டும் வேக்கன்சிஸ் ரெடியாக இருக்குது. அது மட்டுமே கிடையாது, ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய TET தேர்வு இந்த ஆண்டாவது குறிப்பிட்ட அளவு நடத்துவாங்களா அப்படின்ற அளவுக்கு குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் எடுத்த வண்ணம் இருக்குது. DA அரசு ஊழியர்களுடைய ஜனவரி மாத அகவிலைப்படி உயர்வு வழங்குறாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய 7வது ஊதியக்குழு பரிந்துரையின் கீழ் ஆண்டுக்கு இருமுறை என மத்திய மற்றும் மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தி வருகின்றன. அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் உயர்த்தி வழங்க வேண்டிய இந்த அகவிலைப்படியை மத்திய அரசு கடந்த ஆண்டு மார்ச் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உயர்த்தி அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாக மாநில அரசுகளும் தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கினர். தற்பொழுது வரை பெரும்பாலான அரசு ஊழியர்கள் 46% வரை அகவிலையை பெற்று வருகின்றனர். இந்த ஆண்டுக்கான ஜனவரி மாத அகவிலைப்படி உயர்வானது கடந்த ஆண்டு மார்ச் மாத அறிவிப்பு போல் இல்லாமல் முன்கூட்டியே அறிவிக்கப்படும் தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் இந்த அறிவிப்பில் அகவிலைப்படி ஆனது கூடுதலாக 4% அல்லது 5% அதிகரித்து சுமார் 50-51% அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்கவும் அதிக வாய்ப்பு உள்ளதாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய ஊதிய உயர்வு விரைவில் வர இருக்கிறது. நண்பர்களே, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.